மத்தியானத்துக்கான சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சுது. ஸ்கூல் நாளுனா நேரத்தோட சமையல் வேலை முடியும். இன்னைக்கு லீவ் ஆனதுனால லேட்டாக தான் முடிஞ்சுது. சிவராத்திரி ஆனதுனால ஸ்கூலெல்லாம் லீவு. அதனால் சமையல் வேலை லேட்டாக தான் முடிஞ்சு இன்றைக்கி 1:30 மணி ஆயிட்டு. இனி சாப்பிட தான் போகிறோம். இன்றைக்கி என்னென்ன பண்ணியிருக்கேன்னா, கூனி மீன் முருங்கைக்கீரை போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். இந்த கூனி மீனுக்கு கூடால முருங்கைக்கீரை போட்டு பொரியல் பண்ணும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணியிருக்கேன். அடுத்து சூரை மீனை குழம்பும் வச்சு ஃப்ரையும் பண்ணியிருக்கேன். இது சூரை மீன் ஃப்ரை. அடுத்து சூரை மீன் குழம்பு, நல்லா வறுத்தரைச்சி வச்ச மீன் குழம்பு. இனி சூடோடு தான் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.